செண்பக தமிழரங்கினுடைய 1700ஆவது சிறப்பு கூட்டம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருந்த நேரத்திலே ஆசிரிய மாமணி விருது பெற்று இங்கே வீற்றிருக்கக்கூடிய திருவாளர் சுந்தரராஜன் அவர்களையும் சுஜாதா அவர்களையும் வாழ்த்தி மிக அருமையாக ஒரு உரையை ஆற்றி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பள்ளிகளை எல்லாம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாசத்திற்குரிய அன்பிற்குரிய செயலர் திருவாளர் கஸ்தூரிரங்கன் ஐயா அவர்களே, எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து டப்பா வாலா தான். பாம்பேயில் வந்து டப்பா வாலான்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஐயா வந்து ஒரு அருமையாக ஃபிசிக்ஸ் வாலாவை எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் மிக சிறப்பாக இந்த பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பணியாற்றி தற்பொழுது நிர்வாகக் குழு உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திருவாளர் ஐயா வரதராஜன் அவர்களையும் வணங்கி, இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தற்பொழுது தலைமை ஆசிரியராக மிக சிறப்பாக தன்னுடைய பணியை தொடங்கி நடத்தி கொடுக்கக்கூடிய திருவாளர் என் செந்தில்நாதன் அவர்களையும் வணங்கி வாழ்த்தி, அடுத்து கிழக்கரங்கா நடுநிலைப் பள்ளியிலே நம்முடைய இளங்கோ அவர்கள் கூறியது போல அவர் எப்பொழுது முழிக்கிறார், எப்பொழுது எந்த கூட்டத்தில் இருக்கிறார், ஏதாவது வந்து கொண்டே இருக்கும். திடீர்னு நம்ம மதிப்பிற்குரிய மாண்புமிகு கல்வி அமைச்சரோடு இருப்பார், அடுத்து இன்னொரு இடத்துல இருப்பார், பள்ளிக்கூடத்திலே இருப்பார். அவரையும் வாழ்த்தி வணங்கி, இங்கே நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற சேனாபதி ஐயா அவர்களையும் வணங்கி, இணைப்புரை அழகாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களையும் வணங்கி, இந்த அமைப்பை அவருடைய தகப்பனாருக்கு பிறகு மிக சிறப்பாகவும் சீரும் சிறப்புமாகவும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ராச இளங்கோவன் அவர்களை வாழ்த்தி என்னுடைய வாழ்த்துரையை தொடங்குகின்றேன். மிக சுருக்கமாக நான் இதை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன், நேரம் காலம் கருதி. சுந்தரராஜன் அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது, அவர் இந்த பள்ளியிலே முதன் முதலாக அடியெடுத்து வைத்ததிலிருந்து எனக்கு நன்றாக தெரியும். அவர் அடியெடுத்து வைத்த அடுத்த நாளே அவர் பற்றி விசாரிக்கும் பொழுது எனக்கு ஒரு ஆச்சரியம். அவருடைய தகப்பனாரை எனக்கு மிக முன்பாகவே தெரியும். காரணம், அவர் கிருஷ்ணராயபுரம் பள்ளியிலே வேதியியல் முதுகலை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தார்.
என்னுடைய துணைவியார் குளித்தலை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை ஆசிரியராக வேதியியல் துறையிலே பணியாற்றி கொண்டிருந்தார். அவ்வப்பொழுது பிஎஸ்ஆருடைய தகப்பனார் இப்போ சுந்தரராஜன் வந்து இஆர்ஐ ஸ்கூல் போயிட்டு இருக்கார். அதுபோல் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்காக வெங்கட்ராமன் சார் வருவார். அப்போ விசாரிச்சிருக்காரு, உங்கள் ஹஸ்பண்ட் யார், எங்கே இருக்காருன்னு. அப்போ ஒரு நாள் என்னை கூப்பிட்டுருந்தார். நான் ஒரு நாள் போய் அவரை சந்தித்தேன். அதிலிருந்து தொடர்ந்து அவரோடு நட்பு இருந்தது. இப்பொழுதும் அவர்களோடு தொடர்பு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிலே சுந்தரராஜன் அவர்களை தொடக்கத்திலிருந்தே நன்றாக தெரியும். மிக அருமையாக பாடம் போதிக்கக்கூடியவர். பிடி அசிஸ்டண்டாக இருந்தார். அவருடைய அந்த பாடம் போதிக்கும் விதம், அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது பிஜி பிசிக்ஸாக இருக்கும் பொழுதும் சரி, பிடி சயின்ஸாக இருக்கும் பொழுதும் சரி, ரொம்ப நுண் அறிவோடு, அதாவது நான் ஒரு அவருக்காக ஒன்று வச்சுருக்கேன், கேஆர்சின்னு ஒன்று வச்சுருக்கேன், நாலேஜபிள் பர்சன், அதாவது ஆத்மார்த்தமாக பிசிக்ஸை படிச்சிருக்கார். அதுதான் என்னுடைய அனுமானம். அந்த நாலேஜை வந்து ரீட்டைன் பண்ணியிருக்கார், ரிட்டென்ஷன் ஆஃப் the knowledge, அதை தன்னுடைய மனதிலே நிறுத்தி இருக்கிறார். அதன் பிறகு it is communicated to the students in the way in which the students like. நம்ம அந்த காலத்தில் பிரிச்சுருவோம் ஸ்டூடெண்ட்ஸை. எப்படி பிரிப்போம்னா, கற்பூரம்னு சொல்லுவோம். அந்த பையனுக்கு கற்பூர புத்தி சார், அப்படியே பிடிச்சிக்கிறான் சார் அப்படிம்போம். கற்பூர புத்தின்னு சொல்லுவோம். அடுத்தது கறிக்கட்டைன்னு சொல்லுவோம். கொஞ்சோண்டு சீமெண்ணெயை ஊற்றி ஊதி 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 அவனை கொண்டு வரணும். கடைசியாக வாழை மட்டைன்னு சொல்லுவோம். பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி எரிய வச்சா கூட அது எரியாது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் தெரியுங்களா? அதை என்ன அச்சீவர்ஸ், இந்த கற்பூர பத்தி உள்ளவர்களை அச்சீவர்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்புறம் கறிக்கட்டை என்ன சொல்கிறோம்? ப்ளூமர்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்புறம் வாழைமட்டை என்ன சொல்கிறோம்னா லேட் ப்ளூமர்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த மூவரையும் இனம் கண்டு போதிப்பதிலே நம்முடைய சுந்தரராஜன் அவர்கள் மிக சிறப்பு பெற்றவர்கள். இந்த பள்ளியிலே நான் பணியாற்றிய காரணத்தினால அவரோடு அந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படியே இருப்போம் எல்லாருமே. அப்பொழுது அவருடைய அந்த ஆழ்ந்த பிசிக்ஸ் அறிவு, அதை எப்படி நுணுக்கமாக அதை மாணவர்களுக்கு போதிக்க முடியும் என்பதிலே எப்பொழுதும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார்.
எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுவார். மிகச்சிறந்த பாடகர். நம்ம இளங்கோவன் ஐயா சொன்னது போல நாங்கள்லாம் ஒவ்வொரு வருஷமும் டூர் போவோம். ஒரு 10 பேர் சேர்ந்து ஒன்றா டூர் போவோம் ஒவ்வொரு வருஷமும். அப்போ சுந்தரராஜன்ட்ட நாங்கள்லாம் விருப்ப பாடல் கேட்போம். ஒருத்தர் எம்ஜிஆர் பாடல் கேட்பார், ஒருத்தர் சிவாஜி பாடல் கேட்பார், இன்னொருத்தர் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் பாடல் கேட்பார். அது கொஞ்சம் சிரமம் பாரு. இப்படி அந்த நாட்களை எல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு மல்டி ஃபேசட்டட் பர்சன், மிகச்சிறந்த ஆசிரியர், மிகச்சிறந்த பாடகர். நம்முடைய செயலர் அவர்கள் கூறியது போல இந்த ரிசோர்ஸ் பர்சன் ஆகிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ரிசோர்ஸ் பர்சனுங்கிறது தேடி வரக்கூடிய ஒரு விஷயம். சிஓ, DO அல்லது ஜாயிண்ட் டைரக்டர் இவங்கெல்லாம் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார் எந்த அளவில் எந்த சப்ஜெக்டில் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னு அதை கண்டுபிடிச்சி, இது வந்து கேட்டு வாங்கக்கூடிய விஷயமே கிடையாது. காரணம் என்ன தெரியுங்களா? ஆர்பிஐ இருக்கீங்களான்னு கேட்டால் நிறைய பேர் வேணான்றுவாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? நீங்கள் ஆசிரியர்களுக்கு பாடம் எடுக்கணும். சென்னையில் போய் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கலாம், அதன் பிறகு ஆசிரியர்களுக்கு பாடம் எடுக்கணும். அப்படி பாடம் எடுக்கும் பொழுது அந்த ஆசிரியர்களை அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு, நுணுக்கமான கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் ஆர்பியா நான் போறேன்னு முதல்ல சொல்ல முடியும். அதன் பிறகு ஆர்பியாகவும் தொடர்ந்து இருக்க முடியும். அந்த வகையிலே விஎஸ்ஆர் அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் ஒரு இடத்துல ஒருத்தரோட நான் கம்பேர் பண்ண விரும்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு செயின்ட் ஜோசப்ஸ் கல்லூரியில் நான் வந்து பார்ட் டைம் லெக்சரராக என்னுடைய பணியை தொடங்கினேன் 1980. At the time C.K. Swami was principal. அப்போ என்னுடைய சகோதரர் பழனிசாமி என்பவர் எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு இருந்தாருங்க. அவன் வந்து என்கிட்ட பேசுவான். பேசும்போது என்ன சொல்லுவான், அந்த ப்ரொஃபஸர் பேர் மறந்துட்டேன், அவர் எக்கனாமிக்ஸ் நடத்துவார். முக்கியமாக வந்து கெனீஷியன் தியரிங்கிறது தெரியும், நம்ம பிரவீனுக்கு தெரியும். கெனீஷியன் வந்து காமர்ஸ்லேயும் வருவார், எக்கனாமிக்ஸில் வருவார். கீன்ஸ் அப்படின்னா is a very good economist. அவருடைய தியரியை நடத்துவாராம். நடத்தி முடிச்சுட்டு அந்த தியரியை டிஸ்ப்ரூவ் பண்ணுவாராம். இந்த டிஸ்ப்ரூவ் பண்ணுறதை நீங்கள் பரீட்சையில் எழுதாதீங்க, ஆனால் நான் சொல்லி கொடுத்தது மட்டும் எழுதுங்க. அந்த அளவுக்கு அந்த ஆசிரியர் வந்தாருனாவே எல்லாருமே கீன்ஸ் வர்றாரா அப்படிம்பாங்க. கீன்ஸ்னு பேர் வச்சாங்க. இந்த அடைமொழி நல்ல அடைமொழி தானே சார்? ஜெயலாதி சார், நல்ல அடைமொழி தானே? அது மாதிரி சுந்தரராஜன் அவர்கள் அப்படின்னா பிசிக்ஸ் வாலான்னு பேர் வச்சிடலாம். சார் செயலர் மூலமாக ஒரு 900 கோடி கிடைக்கும். அதில் ஏதாவது நமக்கு கொஞ்சம் கிடைக்கலாம். அந்த அளவில் அந்த பாடத்தை நுணுக்கமாக KRC, knowledgeable person, retention of the knowledge and then communicating the same knowledge in the way in which the students like, the students win the examination. பல விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இளங்கோ அவர்களை பாராட்டணும். அதாவது சமூக சேவை, தமிழ் அமைப்புகள் எல்லாமே தமிழோடு இல்லாமல் தொடர்ந்து அந்த பல்வேறு அமைப்புகளிலே பல்வேறு தொல்காப்பியர் விருது, இன்னும் பல்வேறு விருதுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கட்டாயம் நாம் பாராட்ட வேண்டும். அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரிடம் ஒரே ஒரு சின்ன கோரிக்கையை நான் வைக்க இப்பொழுது ஆசைப்படுகின்றேன். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் தமிழ் மன்ற தேர்வு எழுதியிருக்கிறோம். ஒரு அருமையான சர்டிஃபிகேட் கிடைக்கும். முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு ஒரு சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்க தேர்வு எழுதி முடித்த உடனே. அது இப்போல்லாம் நடக்கிறது இல்லை. அதை நீங்கள் முடிஞ்சால் உங்களுடைய செண்பக தமிழரங்கு மூலமாக செண்பக தமிழ் மன்ற தேர்வு அப்படின்னு 10ஆம் வகுப்பு மட்டும் எங்கள் பள்ளிக்கூடங்களில் ஆரம்பிங்க. அப்புறம் உங்களால் முடிஞ்சால் திருச்சி மாவட்டத்துக்கு கொண்டு போகலாம். அது உங்களுடைய விருப்பம். அட்லீஸ்ட் எங்களுடைய பள்ளிக்கூடத்திற்காகவாவது அந்த செண்பக தமிழ் மன்ற தேர்வு நீங்கள் நடத்தலாம்னு ஒரு கோரிக்கையை வைக்கின்றேன். NSS ஆஃபீஸராக இருந்திருக்கார் நம்ம சுந்தரராஜன் சார் வந்து. அப்புறம் அறிவியல் கண்காட்சி பல இடங்களுக்கு சென்று மாணவர்களை அழைத்து சென்றிருக்கிறார். அவர் RSV, VR, RC ஒரு டீம் இவங்கெல்லாம். அதில் தியாகராஜன் சாரும் அப்பப்போ சேர்த்துக்குவார். அவர் டெல்லியெல்லாம் போயிட்டு வந்தார். ஸோ அந்த அளவிற்கு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ரிவ்யூ கமிட்டி மெம்பராகவும் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் வந்து சிறந்த பேச்சாளர். நான் நிறைய மேடைகளில் பார்த்துருக்கிறேன். ரொம்ப நுணுக்கமாக நான்லாம் பார்த்து கூட பார்த்து பேசுகிறேன். அவர் எதையுமே பார்க்க மாட்டார். எந்த டாபிக் கொடுத்தாலும் சரி. இளங்கோவன் சார்ட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்கேன், அவரை வச்சு ஒரு யூடியூப்பில் ஒரு உங்கள் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணலாமே அப்படின்னு. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த அந்த அந்த ஞாபக சக்தி அதிகம் அவருக்கு. இயற்பியலும் ஆன்மீகமும், அதன் பிறகு திருமூலரையும் ஃபிசிக்ஸையும் ஒன்றா சேர்த்து நம்ம 125 இயரில் எழுதியிருக்காரு. இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், நம்ம பாடத்தில் ஆழ்ந்த ஒரு பக்தி, ஒரு ஆசை, பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேஷன் இருந்தால் மட்டும்தான் அது வளரும் என்று சொல்லி, அதோடு அவருடைய அம்மா வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப அவங்க வந்து என்னுடைய அம்மா போல என்ன, அவருடைய சகோதரி, துணைவியார், குழந்தைங்களாம் மிக அருமையாக படிக்கக்கூடியவர்கள். அவருடைய சகோதரியினுடைய பையன் Vivek Iyer, he got first rank, I think இந்த ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் வந்தான். அந்த அளவுக்கு நல்ல, அதே மாதிரி அவங்களும் ஆசிரியராக இருக்கிறார்கள்.
ஸோ ஆசிரியர் குடும்பமாகவே இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வாழ்த்துவதில் நான் பெருமைப்படுகின்றேன். மிக அருமையாக இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இலக்குவன் ஐயா தன்னுடைய வயதையும் பாராமல் நம்ம பள்ளிக்கூடத்துக்காக தொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். குமார் சார் அவர் எப்பொழுதும் அந்த NMMS இந்த வருஷம் ஒரு அச்சீவ் பண்ணணும்னு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு உழைத்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அடுத்து நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் மிகவும் அடக்கமானவர், பண்பானவர், கனிவானவர். அவரிடம் ஒரு முறை பேசி கொண்டிருக்கும் பொழுது சொன்னாங்க, சார் நான் எப்படியாவது மேக்ஸில் எல்லாரும் பாஸ் பண்ணணும்னு ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருப்பேன். அது செயலர் அவர்கள் பேசும்பொழுது தெரிந்தது. அந்த அளவிற்கு அங்கே இருந்து வரக்கூடிய மாணவர்கள், அதாவது அவர்களை பின்தங்கிய மாணவர்கள் சொல்ல முடியாது, படிப்பில் பின்தங்கிய மாணவர்கள் சொல்ல முடியாது, இருந்தாலும் சப்போர்ட் இல்லை. அதாவது ஃப்ரம் the parents side அல்லது மற்ற இடங்களிலே நம்ம சப்போர்ட் கிடையாது. டீச்சர்ஸ் மட்டும்தான் அவங்கள வந்து நம்ம கொண்டு வர முடியும். அந்த மாணவர்களையும் கணிதத்திலே அனைவரும் தேர்ச்சி செய்யும் அளவிற்கு அவர்கள் பாடுபட்டு வருகின்றார்கள். இப்பொழுது தலைமை ஆசிரியராக பதவியேற்றிருக்கிறார்கள். அந்த டீம் ஒர்க்கும் நல்லா இருக்குது. நான் கேள்விப்பட்ட வரையிலும் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் டீம் ஒர்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு மாரியப்பன் சார், அன்பழகன் சார்லாம் என்கிட்ட சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியே தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களையும் வாழ்த்தி, மிக எளிமையானவர், கருணை மிக்கவர். ஆகவே இந்த இருவரையும் தொடர்ந்து உங்களுடைய பணி இந்த பள்ளிக்கூடத்திற்கும் ஸ்ரீரங்கம் பகுதி மக்களுக்கும் திருச்சி மக்களுக்கும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இளங்கோவன் ஐயா அவர்களை வாழ்த்தி, ஏன்னா நீங்கள் வந்து சமூக தொண்டு அதான் முக்கியம். நம்ம செயலர் அவர்கள் சொன்னது போல் ஏதாவது ஒரு சொசைட்டிக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்ன நாம் என்ன செஞ்சோம், நாடு நமக்கு என்ன செய்தது என்பதை விட நாம் நாட்டுக்கு என்ன செய்தோம் அப்படிங்கிற அளவிலே அவர்கள் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் மீண்டும் வாழ்த்தி, ஐயா நடராஜன் அவர்கள் மிக அருமையாக எப்பொழுதும் வந்துடுவாங்க, அருமையாக பாடுவாங்க. அவர்கள் அனைவரையுமே வாழ்த்தி, ஆசிரியர் பெருமக்கள், செயலர் அவர்கள் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப அருமையாக, ரொம்ப interesting as well as appealing, ஆசிரியர்களுக்கு மிக அருமையான ஒரு கருத்தை அங்கே தெரிவித்தார்கள். ஆர்விஆர் சார் சொன்னார், நான் வந்துடுவேன், வந்து எப்படியாவது நான் கலந்துக்குவேன் அப்படின்னு அவங்க ஒரு ப்ரோக்ராமில் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறி, தலைமை ஆசிரியர் இந்த கூட்டத்தை நன்றாக நடத்த வேண்டும் என்று அரும்பாடுபட்டார். அவரையும் வாழ்த்தி, நம்முடைய சைவராஜ் அவர்கள் அடுத்து பேச இருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து பெருமக்களையும் இந்த நேரத்திலே இந்த வருகை தந்தமைக்கு வாழ்த்தி, மீண்டும் ஒரு முறை கதாநாயகர்களை வாழ்த்தி, தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்கட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி.